பஸ்ஸை விட்டு இறங்கி நிக்கையிலோ அதுக்கு எதிர்த்தாப்புல பாருங்க ஒரு டீ கடை இருக்கும். அதுக்கு சைடுகள்ல பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். ஆ ஆமா ஆமா, அங்க தெரு பேரை சொல்லுங்க. ஆமா, கொண்டு வந்து விட்டுருவாவ. வெளியில பந்தல் போட்டிருக்கு. ஆ அதை பார்த்து வாங்க. ஆட்டுமா? ஆ போனை வைக்க.
ஏன் மனுஷா
என்ன வடிவு?
இங்கனக்குள்ள நிக்க வேண்டியதானே, எங்கிட்டாவது ஓடி ஓடி போயிடுறாரு. வர்ற ஆள்வள வான்னு கூப்பிட யாராவது நிக்க வேண்டாமா? நான் உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். எல்லாம் ஒரே ஆளா இருந்து செய்ய முடியுமா?
கமலா மைனி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு போன் போட்டாவ, வீட்டுக்கு வர வழி தெரியலையாம். அதான் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் இங்கனோடி நின்றுட்டு இருந்தோம்னா மற்ற வேலைகளெல்லாம் யாரு பாக்குறது? போ போய் அஞ்சலியை கிளம்பி வந்து நிக்க சொல்லு.
அவள்கிட்ட காலையிலே வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த சேலையை எடுத்து உடுத்து உடுத்துன்னு. இன்னும் அதை கட்டாம நைட்டியோட நின்றுட்டு இருக்கா. அவளுக்கு அவ பிள்ளைய பார்க்கக்கே முடிய மாட்டேக்கு. என்ன பிள்ளையிலே ஒரு விசேஷ அதுமா போடு போடுன்னு காலையில எந்திரிச்சு கிளம்ப வேண்டாமா? இருந்துக்கிட்டே இருந்த வேலையாகுமா? எம்மா பொறுமை பொறுமை, என்னைய தானம்மா ஏசிட்டு இருந்த?
ஏ கண்ணு, சரியே சொல்லிட்டியே.
ஆமா, உன்னைய தான் திட்டினேன். ஆளுவ வரச்சுல கிளம்பாம நைட்டியோட சுத்திட்டு இருந்தனா. இந்த சோப்பி பிள்ளைக்கு ரெண்டு இட்லியை வச்சு ஊட்டி விட்டேம்மா, அது சாப்பிட்றதுக்குள்ள என்னைய போட்டு பாடா படுத்துறா. அவளுக்கு வயசா காணாது, பிள்ளைக்கு ஊட்டிக்கிட்டு கிடக்கா ஊட்டிக்கிட்டு. நீலாம் இல்லாத நேரம் வச்சு கொடுத்தோம்னா அழகு போல சாப்பிட்றா. உனைய பார்த்தாதான் கொஞ்சிக்கிட்டு இருக்கா. என்னம்மா செய்ய, சாப்பிடவே மாட்டேங்குது. ஏட்டி தாலி உருக்குக்கு நிறைய ஆளுகிட்டலாம் சொல்லலை, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க கிட்ட தான் சொல்லியிருக்கோம். உன் மாமியா மாமனார்லாம் வாராவளா எப்படி? காலையிலேயே போன் பண்ணிட்டேம்மா, வாரேன்னு தான் சொன்னாவ. ஆட்டு அப்ப பாத்துக்க.
அஞ்சலி, வர ஆளுக்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிடு. நான் இங்க பக்கத்துல போயிட்டு வாரேன்.
இப்ப ஐயர் வந்து நிப்பாரு, நீர் எங்க போறீரு?
ஐயர் தாம்மா போன் அடிக்காரு, போய் கூட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆட்டு போயிட்டு வாங்க.
என்ன வேலை இருக்கு? சும்மா போற நேரம்லாம் எங்க போற எங்க போறேன்னு கேட்டுட்டு இருந்தா இருந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்துல வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. கல்யாண பத்திரிக்கையில பேரு மிஸ் ஆயிட்டுன்னு என் சொக்காரன் வேற கோவச்சுக்கிட்டான். இனி அவனை வேற சமாளிக்கணும், என்ன செய்யவோ. அதுக்கு ரெண்டாவது பத்திரிக்கையவா அடிச்சு கொடுக்க முடியும்?
உன் மாப்பிள்ளை கிளம்பிட்டாராட்டி, நான் போய் அவரையும் வெளியில வந்து நிற்க சொல்கிறேன். எம்மா அவரெல்லாம் கிளம்பி எடுத்து சக்திக்கு வேட்டியை கட்டி விட்டுட்டு இருக்காவ. இனி உன் மவன் தான் கிளம்பணும். போ போய் உன் மவனுக்கு ரெண்டு போடு போடு. அவன் முன்ன பின்ன வேட்டி கட்டினாதானாட்டி அவனுக்கு தெரியும். நல்ல ஆளுதாம்மா, உன் மவனை மட்டும் திட்டிடாத. எங்களெல்லாம் போட்டு என்ன ஏசி ஏசுற? ஏ காரு, யார் யார் அரிசி முறுக்கு கொண்டு வருவாங்களோ அவங்க பேரை எழுதி வச்சுக்க.
ஆ சரிம்மா.
எங்கேயும் பேராத, இங்கேயே இருந்துக்க. ஆச்சி உன் கூட இருப்பா. இன்னைக்கு பொண்ணு இருக்கிறாவல்ல, நான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
ஏம்மா பாத்துக்க என்ன?
ஆட்டும், உன் அண்ணங்காரன் எப்போ வருவான்?
ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் எடுக்கணும்னு போயிருக்கான். நான் அதெல்லாம் வேண்டாம் எதுக்கு போட்டுன்னேன். கட்லு மெத்த பீரோலி எல்லாம் கொடுக்க, இதை ஏன் விடுபடணும்னு அதையும் சேர்த்து வாங்கி கொடுத்துருவோன்ட்டு போயிருக்கான்.
அப்படியா, காலையிலேயே போயிட்டானோ? என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமாம்மா, நான் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இதெல்லாம் எடுத்து கொடுக்கன்னு பேசவே இல்லை.
சரி, நம்ம பிள்ளை தானே பயன்படுத்த போகுது, இருக்கட்டு.
ஒவ்வொரு பொருளும் எடுக்கையில ரூபா என்ன ஆகும்? அதை எடுக்கிறதுக்கு கூட ரெண்டு பவுன் போட்டு போயிடலாம் போல.
போட்டி, அவன் தானே செய்யறான், இப்ப உனக்கு என்ன?
யாரு துட்டா இருந்தா என்னம்மா, அண்ணனும் பாவம் தானே.
இருக்கட்டும் டி, மாப்பிள்ளை வீடு வசதியான ஆளுவதான். இருந்தாலும் நாளை முறை நம்ம பிள்ளைய எதுவும் பேசிடக்கூடாதுல்ல, நீ அதை கொண்டு வந்தியா இதை கொண்டு வந்தியான்னு.
சரி போட்டு என்ன கிளம்பி போறேம்மா. காரு பாத்துக்கண்ணே.
ஆ சரிம்மா. என் பேத்தி சீலை கட்டி உட்கார்ந்ததும் அழகு சிலையா இருக்காளே. எப்பவும் இதே போல சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். சரியாச்சியோ.
காரு
வாங்கத்தே. என்னம்மா சோமா இருக்கியா? பேரன் பேத்தி எப்படி இருக்காவ?
நல்லா இருக்காவ சித்தி. ரெண்டு தூங்கதான் மாட்டுக்கு, ராத்திரி பூரா முழிச்சு கிடக்க வேண்டியதா இருக்கு. பிள்ளையில தொட்டில போட்டு உரக்காட்டிட்டு தான் இங்க வாரேன்.
நான் பேரவு வாரேன் என்னம்மா, பிள்ளையில பார்க்கவே இல்லை. ஊருக்கு போயிருந்தேன், இன்னைக்கு காலையில தான் இங்க வந்தேன்.
சரி சித்தி வாங்க. காரு கல்யாணத்துக்காண்டி தான் இருக்கோம். கல்யாணம் முடிஞ்சதும் உமாவை என் வீட்டுக்கு கூட்டு போயிடுவேன்.
ஆமா, அங்க அவன் ஒத்தையில இருக்கான். நான் அந்த வழியா போனா அப்பப்ப போய் பார்த்துக்குவேன்.
சொல்லுவாரு சித்தி நீங்க வந்தீங்கன்னு. காரு இந்த அரிசி முறுக்கும் கொண்டு வந்திருக்கேன்னு.
உமாக்கா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காம்மா. அவளுக்கு வரதான் கலியில, உன் கல்யாணத்துக்கு வருவா. லட்சுமி எங்க?
இன்னைக்கு தாலி ஊருக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, அதனால அம்மா அங்க போயிட்டா. யாரு வந்தாலும் அங்க சாப்பிட வர சொல்லிருன்னு சொல்லிட்டு போனா.
ஆமாம்மா அங்கேயும் போகணும். நான் கையோட இதை கொடுத்துட்டு போயிருவோமேனு தான் வந்தேன்.
மாப்பிள்ளைக்கு வீடும் பொண்ணுக்கு வீடும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து செய்றீங்க என்ன?
ஆமாத்த.
சரிம்மா, நான் வாரேன், அம்மாட்ட சொல்லிரு.
சரிங்கத்த. ஏட்டி காரு, நான் இந்த வாசல்ல இருக்கேன்னு. ஆச்சி கூட இரி, நான் ஒத்தையில இருக்க போர் அடிக்கும்ல. கொஞ்ச நேரம் இருட்டி, எனக்கும் உள்ளேயே இருக்க எரிச்சலா இருக்கு. நீ தான் போனவுல நோண்டுவியே, அதை எடுத்து பார்த்துக்கிட்டு ஈரி. நான் வெளியில இந்த வாசல்ல உட்காந்துருக்கேன்.
ஏ சின்ன பொண்ணு, நேரம் ஆயிட்டு.
ஏங்க வந்துட்டேங்க, ஏன் இப்படி கத்துறீங்க?
ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு சின்ன பொண்ணு, குடு.
எங்க இன்னும் ரெண்டு சுடவா?
வேண்டாமா, இதுல இருக்கதே போறோம். இது என்ன சின்ன பொண்ணு தோசை அங்கங்க ஒட்டு போட்டு ஒட்ட வச்சு கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க தோசை பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு, அதான் அங்கங்க மாவை ஊத்தி ஒட்டி வச்சிருக்கேன். சத்தம் கட்டாம சாப்பிடுங்க. உங்க அம்மா காதுல விழுந்தா போனதுக்கு அப்புறம் ஏதாவது ஏசுவாவ.
இதுக்கு பேரு தோசையா?
<laughs> இன்னைக்கு இதான் சாப்பிடணும். தோசைக்கு பேச்சு ஒர்க்கு போட்டு வச்சிருக்கேன், எப்படியாவது சாப்பிட்டுருங்க.
ஆடி முடிஞ்சு வந்துட்டா, இனி இவ ஆட்டம் ஓவரால இருக்கும்.
ஏம்மா நான் போயிட்டு வரேன்.
சாப்பிட்டியா?
ஆமாம்மா சாப்பிட்டேன். வேலைக்கு நேரம் ஆயிட்டுமா, நான் கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வாப்பு.
எங்க பாய்?
ஆ பாய் சின்ன பொண்ணு.
என் புள்ள பாம்போல வேலைக்கு போறான்.
வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சு வீட்டுல கொடுக்கறது தான் தே புருஷ லட்சணம்.
சரிதான் மருமவளே, இவ்வளவு பேசுறியே, உனக்கு பொண்டாட்டி லட்சணம் எப்படி இருக்கணும்னு தெரியுமா?
அதுவாத்தே பொண்டாட்டி லட்சணம் என்ன போல இருக்கணும்.
வாய் தான், வாய் மட்டும் இல்லனா. சின்ன பொண்ணே,
வாங்க கீதாக்கா.
உன் மாமியா வீட்டுக்கு வந்துட்டியோ? நான் உன்னை தேடி உங்க வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்படியாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ உங்க அம்மா வீட்டுல இருப்பேன்னு நினைச்சேன். அவ அம்மா வீட்டுல இருந்த நாள் காணாது. சின்ன பொண்ணு, என்ன காலையிலேயே உன் மாமியா கடுகடு நிக்கி என்னமோ பண்ணியா?
இல்லக்கா, அது எப்பயும் அப்படிதானே. சரி, என்ன விஷயமா வந்தீங்க?
என்னடி தெரியாத மாதிரி கேட்க? இன்னைக்கு வடிவக்கா வீட்டுல பொண்ணு இருக்கிறாவளா, போ வேணாமா?
ஆமாக்கா, காலையிலக்கு மதியத்துக்கும் அங்கதான் சாப்பாடாம்லா.
ஆமா சின்ன பொண்ணு, வடிவக்கா வீட்டுல தான் சாப்பாடு. காருண்யா பிள்ளைக்கு அரிசி வாங்கி வச்சிருக்கேன், அதை கொண்டு கொடுத்துட்டு அந்த ஆளை வடிவக்கா வீட்டுல போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி சாப்பிட்டுட்டு வருவோம்.
என் மாமிய விடுதான்னு தெரியலையே.
நான் கேட்கேன் சின்ன பொண்ணு, விடுவாவ நவளு. சின்ன பொண்ணு மாமியாரே, இன்னைக்கு வடிவக்கா வீட்டுல தாலி ஊருக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காவ, சின்ன பொண்ணை விடுவீங்களா? ஏன் இந்த மகாராணிக்கு வாய் இல்லையோ? இவ கேட்க மாட்டாளோ? இவளுக்கு ஏன்ட்டு நீ கேட்க?
சொன்னோம்ல நாலு முடி.
உன்னையெல்லாம் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு எனக்கு இது தேவைதான். கேட்டு தோலை விடுறாவலான்னு பார்க்கும்.
ஏத்தே நான் போயிட்டு வரட்டா?
நீ போ மருமவளை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு துணியை ஊற வச்சிருக்கேன், அதை மட்டும் துவைச்சு போட்டு கிடக்க யானத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு எந்த ஆளையும் போ.
இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நேரம் ஆயிரும் தே, வந்து சேரேன்.
வீட்டை விட்டு வெளில போனாலே ராவு தான் வீட்டுக்கு வார. வந்து எங்கோடி செய்ய நேரம் இருக்கும்.
போயிட்டு வரேன் தே, ஃபங்க்ஷன் முடிஞ்சது வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் போறேன்.
அந்த பிள்ளைக்கு வாளியில முறுக்கு வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்து கொண்டு குடு.
ஆ சரி தே.
உங்க அம்மா ஆடி முடிச்சு ஆவணி வந்தா என் மவ டாப்பா வந்துருவா, நீங்க சொல்றதெல்லாம் கேப்பான்னா பாப்போம் எப்படி டாப்பா வாரேன்னு. சின்ன பொண்ணு, நீ இதுக்கு மேல என்ன டாப்பா வரணும்? இப்பவே உன்னைய எல்லாரும் கழுத்தை நிமித்தி நிமித்தி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னும் என்னம்மா உன் மாமியாக்கு டாப்பா வரணுமா?
அது என்னத்தையோ சொல்லிட்டு கிடக்கும்க்கா, இருங்க நான் வாரேன்.
இதை எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
ஆ கொடுங்க. தலைவரே ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பதினாறு பெற்று பிள்ளைங்க நீடூடி வாழணும். மாப்பிள்ளைக்கு தாய் மாமா நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணிருங்க. ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்தாங்க.
நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, பொண்ணு இருக்கிறேன். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்த வதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே.
பத்து பவுனு பொன் எடுத்து கங்கு குள்ள காய வச்சு தாலி ஒன்னு செய்ய போறேன் மானே மானே. நட்ட நடு நெத்தில ரத்த நிற பொட்டு வச்சு உன் கைப்பிடிச்சு ஊருக்குள்ள போவேன் நானே. அடியாத்தி, அடியாத்தி, மனசுல மனசுல மயக்கம்.
பெரியவங்களா ஒவ்வொருத்தரா போய் திண்ணூறு பூசி மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Queen bee cartoon tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். Thank you.